வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதியும் ரவியும் வெளியே நின்று பேசிட்டு இருக்காங்க. உங்க அண்ணன் பயங்கரமான செல்ஃபிஷ் மணி மைண்டடா இருக்காருன்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கப்போ, டேய் ரவின்னு கூப்பிட்டுட்டு மனோஜ் வர்றாரு. நாம பேசுனது கேட்டிருக்குமோ அப்படின்னு ரவி சந்தேகமா கேட்க, இல்ல இல்ல கேட்காது, டப்பிங் பேசும்போது எந்த மாடுலேஷன்ல எந்த மீட்டர்ல பேசணும்னு எனக்கு தெரியும், கண்டிப்பா கேட்டிருக்காதுன்னு ஸ்ருதி சொல்றாங்க. பக்கத்துல வர்ற மனோஜ், டேய் ரவி, அப்பா எப்படி பேசுறாருன்னு பாத்தியாடா அப்படின்னு கேட்க, வேற எப்படி பேசுவாரு அப்படின்னு ரவியும் பதிலுக்கு கேக்குறாரு. ஏண்டா நீ கூட என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இந்த வீட்டுக்கு ஏற்கனவே 30 லட்ச ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா 2 crores பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆயிடும், பேலன்ஸ் 70 lakhs அமௌண்ட்டை ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் போடா, 70 லட்ச ரூபாய் அமௌண்ட்டுக்கு நான் எங்கடா போவேன், அது இருந்தா நான் சொந்தமா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருப்பேனே அப்படின்னு ரவி சொல்றாரு. டேய் இல்லடா, உங்ககிட்ட இல்லங்கிறது எனக்கு நல்லா தெரியும், உன் மாமனார் கிட்ட இருக்கும்ல அப்படின்னு மனோஜ் கேட்க, ஸ்ருதியும் ரவியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏன் அச்சா கிட்டயா அப்படின்னு திகைப்பா ஸ்ருதி கேட்க, ஆமா ஸ்ருதி, அவர்கிட்ட கொஞ்சம் கேட்க முடியுமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஏன் அச்சா கிட்ட எப்படி அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. இல்ல அவருக்கு இருக்கிறது நீங்க ஒரே பொண்ணு தானே, எப்படியும் உங்களுக்கு தான் எல்லாம் வரப்போகுது, உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல, நாங்க உங்ககிட்ட கடனா தான் கேக்குறோம் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. ரோஹிணி, இப்போ உங்க ஹஸ்பண்ட் அங்கிள் கிட்ட போய் ஷேர் கொடுங்கன்னு கேட்ட மாதிரி நான் போய் எங்க அப்பா கிட்ட கேட்க மாட்டேன். இன்ஃபேக்ட் அவங்க எனக்கு ஷேர் கொடுக்கலன்னா கூட I don't care அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன ஸ்ருதி இப்படி சொல்ற, உங்க அப்பா சம்பாதிச்சதெல்லாம் உனக்கு தானே அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. அவங்க என்ன படிக்க வச்சிருக்காங்க, எனக்கு நல்ல லைஃப் கொடுத்திருக்காங்க, அதுவே எனக்கு போதும். அது போக நானே எனக்காக ஓனா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே என் அம்மா அப்பா அவங்க ப்ராப்பர்ட்டி எனக்கு கொடுக்கறதா இருந்தாலும் அதை நானா போய் கேட்க மாட்டேன், அது அவங்களோட விஷ் தானே. நான் போய் கேட்டா அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க, இப்ப அங்கிள் ஆன்டி ஹர்ட் ஆன மாதிரி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. ஸ்ருதி, நாங்க உங்ககிட்ட கடனா தான்ப்பா கேக்குறோம் அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்னடா இதுங்கிற மாதிரி ஸ்ருதி ரவிய பாக்குறாங்க. ஆமா ரவி, நான் கரெக்டா வட்டி கூட கொடுத்துடுறேன் அப்படின்னு மனோஜும் சொல்ல, டேய் என்ன என்னைய பார்த்தா வட்டி கடைக்கார மாதிரியா தெரியுது அப்படின்னு ரவி கேக்குறாரு. டேய் அந்த முத்து கண்டிப்பா எனக்காக எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டான், நீயுமாடா அப்படின்னு ரொம்ப பரிதாபமா முகத்தை வச்சுட்டு கேக்குறாரு மனோஜ். நீ கேக்குறதெல்லாம் சரிடா, ஆனா இது வரைக்கும் நீ எனக்கு என்ன ஹெல்ப் பண்ணிருக்க சொல்லு? முத்து கூட நான் படிச்சுட்டு இருக்கும் போது என் செலவுக்கு காசு அனுப்புவான், நீ எனக்காக ஒரு ஷர்ட்டாவது வாங்கி கொடுத்திருக்கியா அப்படின்னு ரவி கரெக்டா சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிக்கிறாரு. டேய் நான் இப்பதான்டா டெவலப் ஆகிட்டு இருக்கேன், ஃபியூச்சர்ல என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப கண்டிப்பா உனக்கு பண்ணுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னால முடிஞ்சா நான் செய்வேன், என்கிட்ட காசு இருந்தா கண்டிப்பா நான் கொடுத்திருப்பேன், ஆனா நீ என் மாமனார் கிட்ட கேட்க சொல்ற, இதெல்லாம் டௌரி கேக்குற மாதிரி அசிங்கமா இருக்காது அப்படின்னு ரவி சொல்றாரு. உனக்கு ரைட்ஸ் இருக்குல்லடா அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரவி நாளைக்கே நீங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுனா உங்க மாமனார் கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டீங்களான்னு ரோஹிணி கேக்குறாங்க. அதானே உனக்கு நான் மட்டும் போய் கேட்டிருப்பல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் ஸ்ருதியோட அம்மா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க சொல்லி என்கிட்ட பிளாங்க் செக் கொடுத்துட்டு போனாங்க, அதையே வேணான்னு சொல்லி நான் திருப்பி கொடுத்தேன், கேளு இவகிட்டன்னு ரவி சொல்ல, ஆமா என்கிட்ட வந்து சண்டை தான் போட்டான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மனோஜும் ரோஹிணி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. என் மாமனார் காசுல பெரிய ஆள் ஆகணும்னுலாம் நான் நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு ரவி சொல்ல, சரிடா உனக்கு வேண்டா எனக்காக கேட்க மாட்டியா அப்படின்னு மனோஜ் தன் பாயிண்ட்லயே குறியா இருக்க, டேய் எனக்காகவே நான் கேட்க மாட்டேன்னு சொல்றேன் அப்படின்னு கொஞ்சம் வாய்ஸ ரைஸ் பண்றாரு ரவி. டேய் ப்ளீஸ்டா எனக்காக போய் ஒரு முறை கேட்டு பாருடா அப்படின்னு மனோஜ் சொல்ல, இப்ப என்ன ஸ்ருதிகோட அப்பா கிட்ட போய் என்னை அடகு வைக்க சொல்றியா அப்படின்னு ரவி கேக்குறாரு. டேய் நான் அப்படி சொல்லலடா அப்படின்னு மனோஜ் சொல்ல, வேற எப்படிடா சொல்ற? என் மாமனார் மாமியார் கிட்ட போய் நான் காசு கேட்டா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? எதுக்கும் யூஸ் இல்லாதவன் தானே நினைப்பாங்க அப்படின்னு ரவி கொஞ்சம் டென்ஷனா சொல்ல, இல்ல அப்படின்னு தடுமாறுறாரு மனோஜ். ரவி ரவி இருங்க, நீங்க ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்ல நீ நான் இவ்ளோ சொல்றேன் இவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். ஆல்ரெடி இவன் அப்பா கிட்ட கேட்டதே எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவரு எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாரு? ஸ்ருதி சொன்ன மாதிரி பெத்தவங்களுக்கு தெரியும் பசங்களுக்கு எப்போ என்ன செய்யணும்னு. அவங்கள கேட்டு கஷ்டப்படுத்த கூடாது. மனோஜ் நான் ஸ்ருதி அப்பா கிட்ட போய் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லிடுறாரு ரவி. ரோஹிணி ஆன்ட்டி உங்க அப்பா கிட்ட கேட்க சொன்னது கூட எனக்கு பிடிக்கல. அவரு ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறமா அவருக்கே இன்ட்ரெஸ்ட் இருந்தா உங்களுக்கு கொடுக்கலாம், நீங்களா போய் கேட்க கூடாது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, மனோஜ் ரோஹிணி முகம் ரெண்டு பேரும் சுருங்கி போயிடுது. சோ அப்ப யாருக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ற இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க, புரியுது. எனக்காக மட்டும் யாரும் எதுவும் பண்ண மாட்டீங்க. என்னடா ரவி அப்படின்னு மனோஜ் ஒரு மாதிரியா கேட்க, மனோஜ் இப்ப ரவி என்ன தப்பு பண்ணா? ஆக்சுவலா அவன் இப்போ உங்ககிட்ட சொன்ன ஆன்சரை பார்த்து எனக்கு ப்ரௌடா தான் இருக்கு. சும்மா ஒரு கர்டசிக்காக கூட கேட்டு பாக்குறேன்னு சொல்லல, ஹானஸ்டா இருக்காங்கறாங்க ஸ்ருதி. கரெக்ட், எல்லாரும் இப்படியே ஹானஸ்டாவே இருங்க. ரொம்ப சந்தோஷம்டா ரவி, ஒன்னும் சொல்லி தப்பில்ல. மாச சம்பளம் வாங்குற ஆளுங்களுக்கு நடுப்புற இருந்துகிட்டு நான் என்ன சாதிக்க முடியும்? நான் தான் தப்பான குடும்பத்துல வந்து பிறந்து தொலைச்சிட்டேன். வா ரோஹிணி நம்ம பாத்துக்கலாம்னு முகத்துல அடிச்ச மாதிரி திரும்பி போறாரு மனோஜ். என்ன இவர் எப்படி பேசிட்டு போறாருன்னு ஸ்ருதி கேட்க, அவன் முழு லூசாவே ஆயிட்டான் அப்படின்னு ரவி சொல்றாரு. உள்ளர வேகமா வந்த மனோஜ் ஆள் ஆளுக்கு பந்தா காட்டுறானுங்க, இறங்கி போய் கேக்குறேன்ல அதான் ஏன் தப்புதான் அப்படின்னு மனோஜ் கத்திட்டு இருக்க, சரி விடு மனோஜ், நாம ட்ரை பண்ணாமையா இருந்தோம், ட்ரை பண்ணோம் கிடைக்கலங்கிறாங்க ரோஹிணி. நாம பெரிய வீடு வாங்கி வளர்ந்துடக்கூடாது, என்னென்னமோ காரணம் சொல்றானுங்க. உங்க அப்பா மட்டும் வெளியில இருந்திருந்தா இவங்க முன்னாடி எல்லாம் போய் இருந்திருக்கவே வேண்டாம், வரட்டும் அப்ப நான் யாருன்னு காட்டுறேன்னு ரொம்ப வீராவேசமா சபதம் போட்டுட்டு மனோஜ் அந்த பக்கம் போக ரோஹிணி திகைச்சு போய் நிக்கிறாங்க. போறவர் கொஞ்ச தூரம் போய் திரும்பி நமக்கு ஒரு தேவைன்னு வரப்ப ஹெல்ப் பண்ண யாருமே இல்ல பாத்தியான்னு கேட்க, எல்லாருமே அப்படிதான் மனோஜ். யாரா இருந்தாலும், ஏன் அண்ணன் தம்பியா இருந்தாலும் கூட நம்மளை விட இவங்க பெரிய ஆள் ஆயிடக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க அப்படின்னு ரோகிணி நிதானமா சொல்ல, அது இப்பதான் எனக்கு நல்லா புரியுது அப்படிங்கிறாரு மனோஜ். லைஃப்ல முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் மனோஜ். அதுவும் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறது எவரெஸ்ட் ஏறி போற மாதிரி தான். நம்ம ஃபேமிலிக்குள்ள ஒரு ஆள் இவ்ளோ பெரிய வீடு வாங்குறானேன்னு யாருமே சந்தோஷப்பட மாட்டாங்க. எல்லாருமே உன் மேல ஜெலசா தான் ஃபீல் பண்றாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, நம்ம லைஃப்ல எப்படியாவது ஒரு பெரிய இடத்துக்கு போயிடணும் ரோகிணி. உங்க அப்பா கிட்ட மறுபடியும் ட்ரை பண்ண முடியுமான்னு மனோஜ் கேக்குறாரு. தன்னை கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிற ரோகிணி, இல்ல மனோஜ், மறுபடியும் அவரு தொந்தரவு பண்ண முடியாது. நாம ஒரு வீடு வாங்கவே இவ்வளவு போராட வேண்டி இருக்கு. அப்போ எங்க அப்பா எவ்வளவு தாண்டி வந்திருப்பாரு. இப்ப கூட அவர் பார்ட்னர்ஸ் ஏமாத்துனதுனால அவர் ஜெயில இருக்காரு. இந்த டைம்ல திரும்ப திரும்ப அவர்கிட்ட பணம் கேக்குறது சரியா இருக்காது. என்னைக்கா இருந்தாலும் அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே நமக்கு தானே வரப்போகுது. இப்ப அதை விடு, வேற என்ன சோர்ஸ் இருக்குன்னு யோசிக்கலாம் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. நம்மளுக்கு இப்ப இருக்க சிச்சுவேஷனுக்கு 70 lakhs கொடுத்து உதவி பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டியோட இருக்கிற ஒரு சந்தோஷி சார் தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அவரா அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியமா கேக்குறாங்க ரோஹிணி. ஆமா, அவருக்கு தான் என்ன ரொம்ப பிடிச்சிருச்சே, நமக்காக எது வேணா செய்ய ரெடியா இருக்காரு. நம்ம பிசினஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டா அவர்கிட்ட பணம் வாங்கிடலாம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி மனோஜ், நம்ம பிசினஸ டெவலப் பண்றதுக்கு என்ன வழியோ அதை மட்டும் யோசி. எல்லார் முன்னாடியும் நாம ஜெயிச்சு காட்டணும் மனோஜ். இப்ப இந்த வீடு நம்ம கைக்கு வந்தாலும் இது நம்மளுக்கு முழுசா சொந்தமாகாது. பர்மனண்டா இந்த வீடு நம்ம கைக்கு வரணும். அதுக்கு என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே நம்ம செய்யணும். சீக்கிரமே நம்ம பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் மனோஜ் அப்படின்னு ரோகிணி சொல்ல, நாளைக்கே சந்தோஷி சார் கிட்ட பேசுறேன். சப்டீலர் கிட்ட எல்லாம் பேசி இன்னும் சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ண சொல்லலாம். ரெஜிஸ்டர் ஆபீஸ் வேற போய் பேசணும், ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் நிறைய செலவு இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன செஞ்சாவது இந்த வீட்டை நமக்கு சொந்தமாக்கணும் மனோஜ். அதுக்கப்புறம் நம்ம பேசின மாதிரி ஒரு போர்ஷனை ரெண்டுக்கு விட்டு டியூ எல்லாம் கட்டிடலாம். ஆனா எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது. நம்ம கஷ்டத்துல நமக்கு ஹெல்ப் பண்ணாதவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு ரோஹிணி தீர்மானமா சொல்ல, கண்டிப்பா நடக்கும் ரோஹிணி, நீ என் கூட இருந்தா மட்டும் போதும், என்னால சாதிக்க முடியுங்கிறாரு மனோஜ். கண்டிப்பா உன் கூட தான் இருப்பேன் மனோஜ். நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க கடல் அலை மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் நாம உழைச்சுக்கிட்டே இருக்கணும்னு மனோஜோட கைய புடிச்சு சொல்றாங்க ரோஹிணி. இந்த வீட்டை நாம வாங்குறோம்னு அவங்க சிரிக்க, கண்டிப்பா நாம வாங்குறோம், ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிற மனோஜ் இன்னும் கோவம் குறையாம அங்க இருக்க சோஃபால டொப்புன்னு உட்கார்றாரு. வெளியே ஸ்விம்மிங் பூல் கிட்ட நடந்துட்டு இருக்காங்க முத்துவும் மீனாவும். எங்க தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் போல இருக்குன்னு Meena சொல்ல, செக் பண்ணிட்டா போச்சு அப்படிங்கிற முத்து குனிஞ்சு கை நிறைய தண்ணி அள்ளி Meena மேல வீச போறாரு. என்னங்க தண்ணிய மேல வீசிட்டீங்கன்னு Meena கேட்க, நீதானே கேட்ட ஜில்லுன்னு இருக்கான்னு பாக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு கை தண்ணி அள்ளி மேல தெளிக்க போறாரு. உடனே Meena குனிஞ்சு ரெண்டு கையாலையும் அவர் மேல தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தண்ணியை மாத்தி மாத்தி ஒருத்தர் மேல ஒருத்தர் எத்தி விட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே ஓரளவுக்கு நல்லா நனைஞ்சிடுறாங்க. Meena போதும் போதும்னு வந்து மீனாவை புடிச்சு இந்த பக்கமா தூக்கிட்டு வந்துடுறாரு முத்து. மேல பட்ட தண்ணியை சேலை முந்தானையால தொடச்சிட்டு நல்லா இருக்குல்லன்னு Meena கேட்க, ஆ குளிருது அப்படிங்கிற முத்து உனக்கு வீடு பிடிச்சிருக்கான்னு கேக்குறாரு. இல்ல பிடிக்கலங்கிறாங்க Meena. என்ன பிடிக்கலங்கிற, இவ்ளோ பெரிய வீடு இருக்குது, அத்தனை ரூம் இருக்குது, இந்த நீச்சல் குளம் இருக்கு அப்படின்னு முத்து கேட்க, இதெல்லாம் இருந்தா மட்டும் ஒரு வீடு நல்ல வீடு ஆயிடாது அப்படின்னு Meena சொல்லிட்டு ரெண்டெட்டு போக, பின்ன அப்படின்னு முத்து கேக்குறாரு. ஏங்க அந்த வீட்டுல வாழ்ற மனுஷங்களை பத்தி தான் அது எப்படி இருக்குங்கிறதே இருக்கு. வீடு பெருசா இருந்து என்ன பிரயோஜனம்? இங்க இருக்க ஆளுங்க மனசெல்லாம் ரொம்ப சின்னதா இருக்கே அப்படின்னு Meena சொல்ல, அப்ப உனக்கு இந்த மாதிரி வீடு வேண்டாமா? நான் கூட பக்கத்துல இந்த மாதிரி ஒரு பங்களா வாங்கி போடலாம்னு நினைச்சேன் அப்படின்னு முத்து எங்கேயோ பாத்துக்கிட்டு குறும்பா சொல்ல, என்ன கிண்டல் பண்றீங்கன்னு தெரியுது, ஆனா உண்மையிலேயே நீங்க இந்த மாதிரி வீடு வாங்கி தரேன்னு சொன்னாலும் எனக்கு வேண்டாம். இவ்ளோ பெரிய வீடு வாங்கி நம்ம என்னங்க பண்ண போறோம்? எங்க நம்ம குடும்பம் பிரிஞ்சு போயிடுமோன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு Meena சொல்ல, அதுக்குதான் உள்ள ஒருத்தன் அடித்தளம் போட்டான் பாத்தியில்ல, வீட்டை வித்துட்டு காசு கொடுங்கன்னு கேட்டான் பாரு, வந்த கோவத்துக்கு அவனை தண்ணியிலேயே போட்டு அப்படியே அம்மிக்கி இருக்கணும்னு கைய முஷ்டி புடிச்சிட்டு சொல்றாரு முத்து. ஏங்க அவர் எப்பவுமே அதானேங்க பண்றாரு. ஆனா அத்தையும் அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீட்டை ரொம்ப பிடிச்சிருச்சு. வந்ததுல இருந்து இந்த வீட்டையும் ரோகிணியை புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அத்தைக்கு இங்க வந்து இருக்கணும்னு தான் ஐடியா இருக்கு போல. அவங்க மட்டும் இங்க வந்துட்டு அப்புறம் மாமாவுக்கும் வேற வழி இல்ல அப்படின்னு Meena சொல்ல, ஏய் எதுக்கு என் அப்பா இங்க வந்து இருக்க போறாரு? எங்க அம்மா கூப்பிட்டா கூட நீ போய் இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அப்பா நம்ம வீட்டுலதான் இருப்பாரு. அதுலயும் குறிப்பா அப்பா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு அப்படின்னு முத்து கொஞ்சம் சந்தோஷமா பெருமையா சொல்றாரு. அது எப்படி அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க அப்படின்னு Meena கேட்க, ஏன் அப்பாவை பத்தி எனக்கு தெரியாதா? ஒரு நாள் வீட்டுக்கு வரலன்னா கூட அவரு எனக்கு ஃபோன் பண்ணி எத்தனை தடவை கேட்பாரு தெரியுமா? என்ன பார்க்காம பேசாம அவரால இருக்கவே முடியாது. ஏன்னா என்னால இருக்க முடியாது. எங்களுக்குள்ள அப்படி ஒரு இது அப்படிங்கிற முத்து ஈரமுடிய கோதிக்கிட்டு இருக்காரு. எது அப்படின்னு Meena கேட்க, அதான் பந்தம் பாசம் ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் தான் அப்படிங்கிறாரு முத்து. அதெல்லாம் எனக்கும் தெரியணும். குளிர்ல நல்ல கையை இறுக்கி கட்டிட்டு நடக்கிறாங்க Meena, தெரியும்ல. அப்புறம் என்ன, அப்பா எல்லாம் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாரு Meena. அம்மா தான் பெரிய வீட்டை பார்த்தோன்னே மாறிடுவாங்க. ஆமா நீ இந்த வீட்டை பிடிக்கலங்கிறியா, அப்ப வீடு எப்படி இருந்தா உனக்கு பிடிக்கும் அப்படின்னு முத்து கேட்க, வீடு வீடு மாதிரி இருக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, வீடு வீடு மாதிரி இல்லாம பின்ன அப்படின்னு முத்து கேக்குறாரு. அது இல்லைங்க, இந்த மாடி கீடி எல்லாம் பெருசா இல்லாம தின்னு வச்சிருக்கணும். அப்புறம் ஹால்ல ஒரு முற்றம் இருக்கணும். நம்ம பாட்டி வீட்டுல இருக்குல்லன்னு Meena சொல்ல, ஆமா ஆமா அப்படின்னு முத்து சொல்ல, அந்த மாதிரிங்கிறாங்க Meena. நடுவுல ஓப்பனா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அந்த மாதிரி கிராமத்து வீடெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்க ஏரியாவுல அப்படி ஒரு வீடு இருக்கு. தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் நான் அதை பாத்துக்கிட்டே போவேன்னு Meena சொல்ல, எனக்கும் அதே மாதிரி வீடு தான் பிடிக்கும். பாட்டி ஊர்ல எல்லா வீடும் அப்படிதான் இருக்கும். எல்லா வீட்லயும் திண்ணை இருக்கும். அது எதுக்கு தெரியுமான்னு முத்து கேக்குறாரு. வீட்ல இருக்கவங்க வெளியே உட்கார்ந்து பேசுறதுக்கு தானேன்னு Meena கேட்க, வீட்ல இருக்கவங்க மட்டும் கிடையாது, நம்மள பாக்க வர்றவங்க இல்ல ரோட்ல நடந்து போறவங்க களைப்பா இருக்கும்ல, இல்ல வெயிலா இருக்குன்னு கூட சொல்லி வந்து உட்காருவாங்கல்ல, அதுக்கெல்லாம் தான். அப்ப வீட்டுக்கு 4 பேர் வரணும் போகணும்னு திண்ண வச்சு கட்டுனாங்க. ஆனா இப்பெல்லாம் யாரும் வரக்கூடாதுன்னு நாயை கட்டி வச்சிடுறாங்க அப்படின்னு முத்து சொல்ல Meena கலகலன்னு சிரிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம வீடு வாங்கணும்னா அந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்.
நம்ம பாட்டி ஊர்லயே ஒரு வீடு வாங்கிடலாங்கிறாரு முத்து. அதுல நீ, நானு, அப்பா, பாட்டி எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கலாம்னு முத்து சொல்ல, எனக்கும் உங்க ஊர்ல இருக்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அப்படின்னு Meena சொல்ல, அங்கதான் Meena அமைதியான வாழ்க்கை, காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் இருக்காது, சுத்தமான காத்து, நிம்மதியா தூங்கலாம். காலையில கோவில்ல இருந்து மருதமலை மாமணியே முருகையான்னு பாட்டு வரும். தொலைவுல இருந்து மெல்லிசா அந்த பாட்டு கேக்கும். அப்படியே மனசுக்கு அமைதியா இருக்கும் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அப்ப நீங்க சொன்ன மாதிரி வீடு அங்கேயே வாங்கிடலாங்கிறாங்க Meena. கடைசி காலத்துல நம்ம அங்கேயே போய் செட்டில் ஆயிடலாம் Meena. நமக்கு பொறக்கிற பசங்கெல்லாம் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நாம அங்கேயே போய் இருந்துக்கலாம் அப்படின்னு முத்து சொல்ல, ஆனா எங்க அம்மா எல்லாம் இங்கேயே இருப்பாங்களே, அவங்கள எப்படி பாக்குறதுன்னு வருத்தப்படுறாங்க Meena. கொஞ்சம் யோசிக்கிற முத்து, அவங்களும் ஊர்ல வந்து நம்ம கூட இருந்துகிட்டும், எல்லாரும் அங்கேயே இருந்து போங்கிறாரு முத்து. கனவெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா நடக்கணுமேங்கிறாங்க Meena. எல்லாம் நடக்கும் Meena, மனசுல நினைச்சிட்டா போதும், கண்டிப்பா நடக்கும்னு முத்து சொல்லிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. பாக்கெட்ல எடுக்க தேடுறாரு. யாருங்க அப்படின்னு Meena கேட்க தெரியலன்ட்டு மொபைல் எடுக்கிறாரு. இந்த நேரத்துல கால் பண்றாங்கன்னு Meena சொல்ல, கன்னடா மேடம் தான் அப்படிங்கிற முத்து கால் ஆன் பண்ணி சொல்லுங்க மேடம்ங்கிறாரு. முத்து எப்படி இருக்கீங்கன்னு அவங்க கேட்க, நான் ஜாலியா என் பொண்டாட்டி கூட பேசிட்டு இருக்கேங்க மேடம்னு முத்து சொல்றாரு. மேடம் போன தடவை பேசும்போது நம்ம ஊருக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு முத்து கேட்க, ஆமா முத்து, நான் இப்ப இந்தியா வந்துட்டேன், பெங்களூருக்கு ஒரு வேலையா வந்தேன், நாளைக்கு மார்னிங் சென்னை வந்துருவேன், ஒரு 7:30க்கு ஏர்போர்ட் வந்து என்ன நீங்க பிக்கப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு ஜீவா கேட்க, காலையில தானே மேடம் வந்துடுறேன், உங்க பிளைட் வந்து அங்க இறங்கும் போது நான் அங்க இருப்பேன் அப்படின்னு முத்து சொல்ல, ஓகே thank you முத்து, காலையில பாக்கலாம் அப்படின்னு ஜீவா சொல்ல, ஓகேங்க மேடம் தேங்க்யூன்னு போனை வச்சிடுறாரு முத்து. அந்த மேடம் நாளைக்கு வர்றாங்களா, சீக்கிரமா பிக்கப் பண்ண போகணும்னு முத்து Meena கிட்ட சொல்ல, இப்ப சீக்கிரமா போய் படுங்க போங்கன்றாங்க Meena. ஆஹா கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம் அப்படிங்கிற முத்து ஸ்விம்மிங் பூல் ஓரமா இருக்க ரெண்டு சேரை இழுத்துட்டு வந்து போட்டு, உட்காரு உட்காரு பிக்கப் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு சேர்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நடவா அப்படின்னு மாடி காரிடார்ல ரவி நடக்க பின்னாடியே ஸ்ருதி நடந்துட்டு, ஏண்டா நீ நடக்கிறது பத்தாதுன்னு என்னையும் நடக்க வைக்கிற அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. நிறைய சாப்பிட்டோம்ல, நடந்தாதான் ஜீரணமாகுங்கிறாரு ரவி. அதுக்கு எதுக்கு நாம இங்க நடக்கணும், பீச்சுக்கு போலாம், பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இந்த டைமுக்கு போறதெல்லாம் சேஃப்டி இல்ல, மார்னிங் வேணா போய் சன்ரைஸ் பாக்கலாங்கிறாரு ரவி. ஏன்டா பயப்படுறேன்னு ஸ்ருதி கேட்க, தெரியாத ஏரியா, ஆள் நடமாட்டம் வேற இருக்காது அப்படின்னு ரவி கொஞ்சம் பயந்து சொல்ல, அதுக்கு என்ன அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. யாராவது பிரச்சனை பண்ண வந்தா அப்படின்னு ரவி கேக்குறாரு. வந்தா என்ன, நீ ஃபைட் பண்ண மாட்டியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, சீரியல் சினிமாவுக்கெல்லாம் டப் பண்ணி எல்லாத்தையும் சினிமேட்டிக்கா பாத்துக்கிட்டு இருக்கிற, ரியல் லைஃப்ல அப்படிலாம் பண்ண முடியாதுமா அப்படின்னு ரவி சொல்றாரு. லைஃப்ல ஒரு அட்வென்ச்சர் வேணாமா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அட்வென்ச்சருக்காக டேஞ்சரை தேடி போக கூடாது, காலையில போய்க்கலாம் வா அப்படிங்கிற ரவி அங்கேயே நடக்க ஆரம்பிக்க, வேஸ்டுடா நீ அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன நான் வேஸ்டா அப்படிங்கிற ரவி ஸ்ருதி அங்க இருக்க பெட்டு மேல தள்ளி விட்டுறாரு. என்ன ஏண்டா ரொமான்ஸா அப்படின்னு கேக்குற ஸ்ருதி ரவியோட கைக்குள்ள வந்துடுறாங்க.
ரவி அப்படியே ஸ்ருதிய பின்பக்கமா ஹக் பண்ணிட்டு, ஃபியூச்சர்ல நாமளும் இதே மாதிரி ஒரு வீடு வாங்கலாமான்னு ரவி கேக்குறாரு. நான் தான் சொன்னேன்ல, எனக்கு நம்ம வீட்ல இருக்கதான் பிடிச்சிருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அது ஓகே, நமக்கு ஒரு 40 ஏஜுக்கு மேல கேக்குறேங்கிறாரு ரவி. இதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு உனக்கு ஆசை இல்லைன்னு ரவி கேட்க, அப்படியே வாங்கினாலும் இந்த மாதிரி வீடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, வேற எந்த மாதிரின்னு ரவி கேக்குறாரு. எனக்கு ஒரு அபார்ட்மெண்ட்குள்ள இருக்கிற வீடு தான் பிடிக்கும், ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி சுத்தி நிறைய வீடுங்க இருக்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓஹோ அப்படிங்கிறாரு ரவி. ஆமா, இங்க பாரு, பக்கத்துல ஆளுங்க இருக்காங்களான்னு கூட தெரியல, ஒரு கோஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கு. எனக்கு சுத்தி நிறைய ஆளுங்க இருக்கணும், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க. அபார்ட்மெண்ட்ஸ் தான் எனக்கு பிடிக்கும். உள்ளேயே ஷாப்பிங், ஜிம் எல்லாம் இருக்கும். காலையில ஒர்க் அவுட் பண்ணணும், அப்புறம் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே உள்ள இருக்க பார்க்ல வாக்கிங் போகணும், அங்க விளையாடுற சின்ன சின்ன பசங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கணும். ஏதாவது ஃபெஸ்டிவல் பார்ட்டினா அந்த அபார்ட்மெண்ட்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும். இப்படி கலர்ஃபுல்லா இருந்தா தானே லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுவரை எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ரவி அப்ப இது மாதிரி தனி வீடு வேணாமான்னு கேட்டுட்டு பக்கத்துல உட்கார்றாரு. லோன்லி லைஃபா, சப்போஸ் நம்ம வாங்கினாலும் அபார்ட்மெண்ட்குள்ளதான் வாங்கணும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இந்த மாதிரி பெரிய வீட்டுல இருக்கணும்னு ஆசை இல்லையா உனக்குன்னு ரவி கேக்குறாரு. இல்லப்பா, சின்ன வயசுல இருந்தே இப்படி ஒரு வீட்டுலதான் நான் வளர்ந்திருக்கேன். கேரளாவுல இருக்க எங்க வீடு கூட இப்படிதான் இருக்கும். என் அப்பா அம்மாவுக்கு நான் மட்டும்தான் ஒரே பொண்ணு. அவங்க இருக்க வீடு கூட அவங்களுக்கு அப்புறம் நமக்கு தான் வரும். ஆனாலும் அந்த வீட்டுல இருக்கணும்னு நான் நினைக்கவே மாட்டேன். அதை ரெண்டுக்கு விட்டுட்டு அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கிக்கலாம், ஓகே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அது உன் சாய்ஸ் தாமா அப்படின்னு ரவி சொல்ல, ஏன் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, உன் பேரண்ட்ஸோட வீட்டை என்ன செய்யணும்னு நீதான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு ரவி சொல்றாரு. ஓ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ஸ்ருதி. இந்த வீட்டை விற்கணும்னு மனோஜ் கேட்டப்ப அப்பா என்ன சொன்னாரு? இது உங்க அம்மாவுக்கு அவங்க அப்பா கொடுத்த வீடு, அவங்கதான் முடிவெடுக்கணும்னு சொன்னாருல்ல, அதே மாதிரிதான் உன் அம்மா அப்பா வீட்டை என்ன செய்யணும்னு நீதான் முடிவு பண்ணணும் அப்படின்னு ரவி சொல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, உனக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு, நீ என்ன டெசிஷன் எடுத்தாலும் எனக்கும் ஓகே தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அது எப்பவோ நடக்க போகுது, அத பத்தி இப்ப பேசணுமா? சில்லுன்னு காத்து வருது, அமைதியா இருக்கு, அலை அடிக்கிற சத்தம் வேற, இதெல்லாம் பாக்கும்போது உனக்கு என்ன தோணுது அப்படின்னு கேக்குற ரவி எழுந்து போய் கதவை லாக் பண்றாரு. நல்லா தூங்கணும் போல இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அங்கிருந்து ஒரே பாய்ச்சலா கட்டில்ல பாயிற ரவி, என்ன தூங்க போறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஸ்ருதியை கீழே தள்ளிட்டு ரொமான்டிக் மோடுக்கு மாறிடுறாரு. ஒரு பெட்ரூம்ல மனோஜும் ரோஹிணியும் ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பி படுத்திருக்காங்க. வேகமா உள்ளர வர்ற விஜயா, ஏய் எழுந்துரு எழுந்துருன்னு சொல்றேன்ல அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி இந்த நேரத்துல அப்படின்னு எழுந்து உட்கார்ந்து ரோஹிணி கேட்க, வெளியே வா வாங்குறேன்ல அப்படிங்கிற விஜயா ரோஹிணியோட கைய புடிச்சு வெடுக்குன்னு வெளியே இழுத்துட்டு வராங்க. அப்படியே அந்த ரூம் கதவை சாத்திட்டு ரோஹிணி கிட்ட வர்ற, என்ன ஆண்டின்னு ரோஹிணி கேக்குறாங்க. ஏய் நடிக்காத, நீ பண்ணது எல்லாமே எனக்கு தெரியும், என்னையும் ஏமாத்துறல்ல அப்படின்னு விஜயா கத்த, என்ன சொல்றீங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. நீ போன்ல உன் மாமா கிட்ட பேசுனதா தானே சொன்ன அப்படின்னு விஜயா கேட்க, ஆமா ஆண்டி மாமா கிட்ட தான் பேசினேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பொய் சொல்லாத, உன் மாமா கிட்ட பேசுறேன்னு சொல்லி உன் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட தான் பேசியிருக்க அப்படின்னு விஜயா கத்த அப்படியே அதிர்ந்து போய் பாத்துட்டு இருக்காங்க ரோஹிணி. ஆண்டி அப்படின்னு அவங்க ஏதோ சொல்ல வர, ஏய் இனிமே நான் அப்படி கூப்பிடாத, உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். மத்தவங்க கிட்ட பொய் சொன்னது கூட பரவாயில்ல, ஆனா என்கிட்டயே பொய் சொல்லி இருக்கல்ல, என்கிட்டயே நடிச்சு ஏமாத்துறல்ல, வாயை திறந்து பதில் சொல்லிடின்னு விஜயா மிரட்டிட்டு இருக்க. இல்ல ஆன்ட்டின்னு பயத்துல நடுங்குறாங்க ரோகிணி. அது வந்து நான் ஏதோ சொல்ல வர, என்ன திரும்பவும் பொய் சொல்லி என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா? சரியான ஃப்ராடா இருக்கிற நீ, உன்னை போய் என் பையனுக்கு கட்டி வச்சேன் பாரு, வெளியே போடி அப்படின்னு வெளியே கைய காமிக்கிறாங்க விஜயா. இல்ல ஆண்டி அது வந்துன்னு ரோகிணி ஏதோ சொல்ல வர, ஏய் வெளியே போடி, போ போ போங்கிற இல்லன்னு ரோஹிணியோட கைய கைப்பிடியா புடிச்சு தர தரன்னு படியில இழுத்துக்கிட்டே வர்றாங்க விஜயா. ஆண்டி வேணா ஆண்டி, வேணா ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி, ஆண்டி வேணா ஆண்டி, விடுங்க ஆண்டி ப்ளீஸ்னு சொல்லிட்டு இருக்கவே ரோகிணிய கொண்டு வந்து ஸ்விம்மிங் பூல்ல தள்ளிடுறாங்க விஜயா. ஆண்டி என்னை விடுங்க ஆண்டி, விடுங்க ஆண்டின்னு பெட்லயே அவங்க கத்திட்டு கைய கால உதறிட்டு இருக்க அந்த அதிர்வுல மனோஜ் கீழே விழுந்துடுறாரு. மனோஜ் திகைச்சு போய் எழுந்து தரையில உட்கார்ந்து பாக்க, ஆண்டி என்னை விடுங்க ஆண்டி, விடுங்க ஆண்டின்னு பேய் பிடிச்ச மாதிரி துள்ளிட்டு இருக்காங்க ரோஹிணி. அவங்க விடுங்க ஆண்டி, வேண்டாம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி, விடுங்க ஆண்டி, விடுங்க ஆண்டின்னு கத்துற கத்துல மனோஜ் பயந்து போய் எழுந்து ரோஹிணின்னு கைய பிடிக்கிறாரு. எப்பவுமே ஃப்ரீ ஹேர் ஸ்டைல்ல சுத்திட்டு இருக்க ரோஹிணியோட முடி ஃபுல்லா அவங்க முகத்து முன்னாடி விழுந்து ஒரிஜினல் பேய் மாதிரியே இருக்காங்க. சில நிமிஷம் கழிச்சுதான் அவங்க சுயநினைவுக்கு வர்றாங்க. பயங்கரமா பெருமூச்சு வாங்கிட்டு இருக்காங்க. பயந்து போன மனோஜ் ரெண்டு எட்டு தள்ளியே நின்னு என்னன்னு கேக்குறாரு. ரோஹிணி அப்படியே வெறிச்சு பாத்துட்டு இருக்க, ரோஹிணி என்னாச்சு, எதுக்கு இப்ப அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு மனோஜ் கேட்க, அது ஒண்ணும் இல்ல அப்படின்னு சமாளிக்கிறாங்க. எதுக்கு உனக்கு இப்படி வேர்த்து இருக்குன்னு அவங்கள தொட்டு பார்க்க பயத்துல கொஞ்சம் பின்வாங்குறாங்க ரோஹிணி. ஏதாவது கெட்ட கனவு கண்டியா அப்படின்னு மனோஜ் கேட்க, அப்படிதான் நினைக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. என்ன இப்பெல்லாம் உனக்கு அடிக்கடி கெட்ட கனவா வருது அப்படிங்கிற மனோஜ் கொஞ்சம் தைரியமா ரோஹிணி பக்கத்துல வந்து உட்கார்றாரு. புது வீடு இல்ல மனோஜ், அதான் தூக்கம் சரியா வரல, அதுல ஏதோ அரைகுறையா கனவு வந்துருச்சுன்னு ரோஹிணி சொல்ல, அதான் இங்க பேய் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன கனவு வந்துச்சுன்னு மனோஜ் கேக்குறாரு. திருடனுக்கு தேள் கொட்டினா மாதிரி இருக்கிற ரோஹிணி, எனக்கு சரியா ஞாபகம் வரல, எழுந்திருச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா மறந்துருச்சு அப்படின்னு சொல்ல, சரி ஒண்ணும் ஆகாது படுத்து தூங்குங்கிறாரு மனோஜ். என்ன இது அடிக்கடி இந்த மாதிரி கனவு வருது, ஒருவேளை நான் மாட்டிக்க போறேனா அப்படின்னு யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்க ரோஹிணியை பார்க்க பேய் மாதிரியே இருக்கு. திரும்பி பாக்குற மனோஜ், என்ன ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்க, படுத்து தூங்குங்கிறாரு. மறுநாள் காலையில முத்து ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மேடம் கனடாலாம் எப்படி இருக்குங்க மேடம் அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கு, கொஞ்சம் குளிர் தான் அதிகம், மைனஸ் டிகிரி வரைக்கும் போகுங்கிறாங்க ஜீவா. இந்த தடவை எத்தனை நாள் மேடம் நம்ம ஊர்ல இருப்பீங்க அப்படின்னு முத்து கேட்க, லாஸ்ட் டைமே ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா தான் வந்தேன், அப்பவே முடிச்சிருந்தா இப்ப வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறாங்க ஜீவா. ஏங்க மேடம் போன தடவை என்னாச்சு அப்படின்னு முத்து கேட்க, ஒரு சின்ன ப்ராப்ளம், என்கிட்ட இருந்த பணம் வேற மாதிரி செலவாயிடுச்சு அப்படின்னு ஜீவா சொல்ல, எவ்வளவுங்க மேடம் அப்படின்னு முத்து கேட்க, ஒரு 30 lakhs போயிடுச்சுங்கிறாங்க ஜீவா. 30 லட்சமா அப்படின்னு வாயை பொளந்துடுறாரு முத்து. ஆமா என்கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி 2 ஃப்ராடுங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு ஜீவா சொல்ல, கார் போய்கிட்டே இருக்கு. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.